ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். மங்களாசாசன பரைர்மதாச்சாரிய புரோகமைஹ சர்வைஷ்ச பூர்வைஹ ஆச்சார்யைஹ சத்கிருதாயாஸ்து மங்களம். ஸ்ரீ வெங்கடேச மங்களம் சமாப்தம். ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பரபிரம்மனே நமக. என் ஆச்சாரியர்கள், அவர்களுடைய ஆச்சாரியர்கள் முதலியவர்களாலும் பிற ஆச்சாரியர்களாலும் இத்திருவேங்கடமுடையான் ஸ்தோத்திரம் செய்யப்பட்டிருக்கிறான். நாம் புகழ்வதே புதிதன்று. இவ்வெம்பெருமானை தொழாதவர்களே இல்லை. அத்தகைய ஸ்ரீ திருவேங்கடமுடையானுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. த்வரன்ன சம்சேவ்ய சரங்கநாதமாகம்ய காஞ்சீம் வரதம் பிரணம்ய தீர்த்தாதிகைங்கர்ய கரः கதாச்சித் கிம் வாத்ய கர்த்தவ்யம் இதீவ தத்யௌ. அதற்கு பின் ஆளவந்தாரை உயிரோடு சேவிக்காத மனக்குறையாலே அரங்க நகரப்பனை சேவிக்காமலே காஞ்சிக்கு திரும்பிய ராமானுஜர் வரதராஜனை வணங்கி அவனுக்கு சாலை கிணற்று நீரை அளித்தல் முதலான கைங்கரியங்களை செய்கின்றவராய் ஒரு சமயம் நாம் இனி செய்ய வேண்டியது என்ன என்று சிந்தித்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்கஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे एकादश्याम् अस्यां सुबदितौ भानुवासर युक्तायां हस्तानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் ஹஸ்த நட்சத்திரம். திருநாராயணப் பெருமாள், திருவரங்கத்தமுதனார் ஆகியோருடைய திருநக்ஷத்திரம். திருநாராயணன் எழுந்தருளியிருக்கும் இருப்பு. தியான ஸ்லோகம். பிரக்யாத்தோன்னத யாதவாத்ரி ஸ்ரீசிகரே திவ்யே விமானோத்தமே ஸ்ரீநாராயண திவ்யநாம பகவான் லக்ஷ்மி முகாப்ஜாம்சுமான் கல்யாணி சரசஸ்தடே திசுபதே பிராச்சீமுகோபாசதே பக்ஷீ சாஹித திவ்யவஜ்ரமகுட்டோ தேவோ தினம் சேவ்யதே. பொருள்: யாதவாத்ரி என்றழைக்கப்படும் திருநாராயணபுரம் திவ்ய தேசத்தில் செல்வநாராயணன் யதுகிரி நாச்சியாருடன் ஆனந்தமய விமான நிழலில் கல்யாணி புஷ்கரணிக்கரையில் ஸ்ரீ லக்ஷ்மி பிராட்டியின் திருமுகமாகிற தாமரைக்கு சூரியனாக திருநாராயணன் என்கிற திவ்ய நாமத்துடன் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் புல்லரசனான கருடன் சமர்ப்பித்த திவ்யமான வைரமுடியுடன் தினமும் காட்சியளிக்கிறான். பொருள்: யாதவாத்ரி என்றழைக்கப்படும் திருநாராயணபுரம் திவ்ய தேசத்தில் செல்வநாராயணன் யதுகிரி நாச்சியாருடன் ஆனந்தமய விமான நிழலில் கல்யாணி புஷ்கரணிக்கரையில் ஸ்ரீ லக்ஷ்மி பிராட்டியின் திருமுகமாகிற தாமரைக்கு சூரியனாக திருநாராயணன் என்கிற திவ்ய நாமத்துடன் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் புல்லரசனான கருடன் சமர்ப்பித்த திவ்யமான வைரமுடியுடன் தினமும் காட்சியளிக்கிறான்.
பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கனியனூர் தாசரதி ராமானுஜ தாசர். கனியனூர் சிறியாத்தான் யோக்கியதை இருக்கும் போதும் தெளிந்திருப்பர். அடியேன் யோக்கியதை இல்லாததால் தெளிந்தே இருப்பேன் என்று நஞ்சீயர் ஒரு சமயம் அருளிச் செய்தார். சிறியாத்தான் பக்தி யோகத்தை உபாயமாக அனுஷ்டிக்கத்தக்க அறிவும் திறனும் உடைய அதிகாரியாயிருந்தும் அவை உபாயாந்தரங்கள் என்று அறிந்திருந்தபடியால் அவை அனுஷ்டிக்கத்தக்கவை அல்ல என்ற தெளிவோடு இருந்தார். அந்த உபாயங்களை அனுஷ்டிக்க தகுதியே இல்லாததால் எம்பெருமானே உபாயம் என்று தாம் தெளிந்திருப்பதாக நஞ்சீயர் அருளிச் செய்தார். வார்த்தாமாலை நூற்றி இருபத்தி ஏழு. தாசரதி என்ற கனியனூர் சிறியாத்தான் அனுஷ்டான சீலராக வாழ்ந்தார். அவரை போன்ற அனுஷ்டானங்கள் இல்லாத எங்களுக்கு புகழ் ஏது என்று ஒருமுறை திருவரங்கத்தமுதனார் கவலைப்பட்டார். அதை அறிந்த சிறியாத்தான், என்னுடைய அனுஷ்டானம் பரம புருஷார்த்தமாகிற பரார்த்த கைங்கரியத்துக்கு உபாயமாகாது. உம்முடைய அனுஷ்டானம் இன்மையும் அதற்கு தடையாகாது. வெறும் புடவையினை தினந்தோறும் தோய்க்காமலிருந்தால் அதற்கு அசுத்தி உண்டாகும். அதுபோல நான் இவ்வனுஷ்டானத்தை விட்டால் எம்பெருமானுடைய வெறுப்பு என்கிற அசுத்தி உண்டாகும். பட்டுப்புடவைக்கு தோய்த்தால் அசுத்தி உண்டாவது போல நீர் என்னை போல் அனுஷ்டானம் செய்ய முயற்சி செய்தால் எம்பெருமானை அடைவதற்கு தடையாயிருக்கும் ஸ்வப்பிரவிருத்தி என்கிற அசுத்தி உண்டாகிவிடும். ஆதலால் அனுஷ்டானத்தையோ அனுஷ்டானம் இன்மையையோ கணிசியாமல் தன்னுடைய நிர்ஹேதுக கிருபையால் இயற்கை இன்னருளால் எம்பெருமான் பரமபுருஷார்த்தத்தை அளிப்பான் என்று தெளிவுறுத்தினார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.